Hello friends, welcome back AP Astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்குங்க. இன்று ஒரு அற்புதமான நாள். அது என்ன நாள் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இன்றைய நாள் என்ன நாளுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்று ஏப்ரலுடைய 27ஆம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் சித்திரையுடைய 14ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையானது வந்திருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் இருள் நிறைந்த நாளான இந்த அமாவாசை ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை என்று சொல்லலாம். ஏன்னா சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை, சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி எப்படி ரொம்ப சிறப்போ அதே போல் சித்திரை அமாவாசையும் ரொம்ப சிறப்பு தான். சித்திரை அமாவாசை வந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும், என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு நான் இப்போ சொல்லக்கூடிய இதற்கேற்ப நடந்து இனி ஒரு வாரத்துக்கு பயன்பெறுங்க. ஏன்னா இந்த ஒரு வாரத்துக்கு அமாவாசை சூத காலம் இருக்குது. இந்த ஒரு வாரத்துக்குமே உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சித்திரையில் வரக்கூடிய அமாவாசை அவ்வளோ சக்தி வாய்ந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இது மற்ற அமாவாசை காட்டிலும் பல மடங்கு சிறப்புடையது என்று இந்த அமாவாசைக்கு சொல்லலாம். ஏன்னா இந்த அமாவாசையில் அப்படி ஒரு சக்தி வாய்ந்த விஷயமானது இருக்குது. இந்த சக்தி வாய்ந்த விஷயம் இருக்கிறதுனால ஒரு பரிகாரம் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இந்த அமாவாசையில் இந்த பரிகாரத்தை மறக்காமல் பண்ணுங்கள். வாங்க, பரிகாரம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த பரிகாரம் மகர ராசிக்காரங்க யார் வேணாலும் செய்யலாம். மகர ராசிக்காரங்க இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் செய்யலாம். சரி, மகர ராசிக்காரங்கன்னு சொல்கிற பாருங்க, தனுசு ராசிக்காரங்க. ஸோ இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கானது. நிறைய இடத்துல மகர ராசின்னு ஏதாவது சொல்லியிருந்தால் சாரி, நான் குழம்பிட்டேன். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தான் இந்த கண்டென்ட்டு. ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பரிகாரமும் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி உங்களோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேன்மைக்கு வாங்க. ஃபஸ்ட்டு இந்த பரிகாரம் பண்ணுவதை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கிறத பார்க்கலாம். இந்த சித்திரை மாத அமாவாசையான இன்று கடன் பிரச்சனையை கச்சிதமாக சரி செய்ய ஒரு கைப்பிடி கல்லுப்பை உங்கள் கையால் வீட்டில் இப்படி வைங்க. இதுதான் பரிகாரம். இதை டீப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
தமிழ் மாதம் பிறந்து இன்றைய தினம் முதல் முறையாக அமாவாசை வந்திருக்கு. இந்த அமாவாசை தான் சித்திரை அமாவாசை. இந்த தினத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர சுலபமான முறையில் கல்லுப்பு பரிகாரத்தை செய்யணும். அதை எப்படி செய்வது என்பதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அமாவாசை தினமான இன்று குலதெய்வத்தை வேண்டி நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலம் நமக்கு உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும். அந்த ஒரு நம்பிக்கையோட பரிகாரத்துக்கு நீங்கள் செய்யுங்க. கடன் தீர செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைய அமாவாசை தினம் உங்களுடைய வீட்டில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை தவறாமல் செய்து விடுங்க. குறிப்பாக இன்றைய தினம் வீட்டை குலதெய்வத்தை மனதார நினைத்து குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இதை ரெண்டையும் செய்துட்டு இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா தான் நல்ல பலன் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது, பார்த்துக்கோங்க. சரி, இப்போது கடன் தீர கல்லுப்பு பரிகாரத்தை பார்த்துடலாம். ஆக்சுவலி இன்று காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே பரிகாரம் செய்திருக்கணும். இப்போ நமக்கு டைமிங் வந்து முடிஞ்சிருக்கும். இந்த டைம் முடிஞ்சாலும் நீங்கள் இன்றைக்கி மாலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடலாம். ஏன்னா இந்த நேரமும் நல்ல நேரம்தான். இந்த பரிகாரம் செய்ய ஒரு மஞ்சள் நிற சதுர வடிவில் இருக்கக்கூடிய துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து வைங்க. பூஜரையில் அமர்ந்து குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லி எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்து தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. செய்ததுக்கு பின்னாடி அந்த மஞ்சள் துணியில் உப்பை வைத்து விடுங்க. அப்புறம் ஒரே ஒரு பிரியாணி இலையின் மேல் உங்களுடைய கடன் தொகையை எழுதி அந்த கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று எழுதுங்க. இப்போ உதாரணத்துக்கு 50 ரூபாய் கடன் இருக்குன்னா சீக்கிரம் அடைய வேண்டிய எழுதி அந்த பிரியாணி இலையை கல்லு போடு வைத்துடுங்க. இதோடு ஒரே ஒரு வசம்பு துண்டை வைத்து அந்த மஞ்சள் துணியை ஒரு நூலால் முடிச்சு போட்டு கட்டி கொள்ளுங்க. அப்புறம் உங்களுடைய நிலைப்படியில் வெளிப்பக்கத்தில் கட்டி விடுங்க. இதை இந்த அமாவாசையில் இன்று செய்துட்டிங்கன்னா அடுத்த மாதம் அமாவாசை வரும் வரைக்கும் இருக்கட்டும். அடுத்த மாதம் அமாவாசை வரும்போது மஞ்சள் துணிக்குள்ளே இருக்கக்கூடிய உப்பை மட்டும் எடுத்து தண்ணீரில் கரைங்க. தண்ணீரில் கரைக்கும் போது உங்களுடைய கடன் கரைவது போல் எண்ணிக்கொண்டே உப்பை கரைத்து விடுங்க. இதை நீங்கள் ஒவ்வொரு மாதம் அமாவாசை வரும்போது பழைய உப்பை தண்ணீரில் கரைத்து விட்டு புதிய உப்பை அந்த மஞ்சள் துணியில் வைத்து மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை எல்லாம் அப்படியே அந்த மஞ்சள் துணியில் வைத்து நிலைவாசல் படியில் கட்டி வந்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை பண பிரச்சனைகளுக்கு கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கும். இது கடன் பண பிரச்சனை மட்டும் இல்லை, நகை கடன் இருக்கிறவங்க கூட பிரியாணி இலையில் நகை கடன் தீர வேண்டும் என்று எழுதி கொள்ளுங்க. நம்பிக்கையோட இந்த சுலபமான பரிகாரத்தை இன்று செய்து நீங்கள் நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிகழும். அந்த ஒரு இதோட நான் வந்து உங்களுக்கு இந்த பரிகாரத்தை வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ உங்களோட ராசிக்கு இந்த பரிகாரம் செய்ததுக்கு பிறகு என்னெல்லாம் நடக்க போகுது அமாவாசை பலன்கிறத சொல்கிறேன். தனுசு ராசி மூலம் பூரட உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். இந்த அமாவாசையில் கிரகநிலை ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க.
தைரிய வீரியஸ்தானத்தில் புதன் சனி, சுகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன், சூரியன் சுகஸ்தானத்தில் ரொம்ப வலுவாக இருக்கிறாரு. அப்புறம் பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகங்கள் இந்த அமாவாசை இன்றையிலிருந்து ஒரு வாரத்துக்கு வல வரப்போகுது. இந்த அமாவாசையில் 2 கிரக மாற்றமானது நடந்திருக்கு. ஒன்று நேற்று நடந்தது ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து விலகி தைரிய வீரியஸ்தானத்துக்கு வந்துட்டார். அப்புறம் கேது பகவான் தொழில்ஸ்தானத்திலிருந்து விலகி பாகிஸ்தானத்துக்கு வந்துட்டார். அப்புறம் இன்னைக்கு அமாவாசையாக நாளைக்கு மறுநாள் சுகஸ்தானத்தில் புதன் பகவான் விலகி பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த 2 கிரக மாற்றங்கள் இருக்குது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்ன நீங்கள் பெறுவீங்களோ உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் தனுசு ராசிக்காரங்க பெற போகிறீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சாதனைவில் என்பதற்கேற்ப சராசரி மனிதனாய் பிறந்தால் நல்ல செயல்கள் செய்து பொறுப்பாக பணி செய்து பேரும் புகழும் பெருமையும் அடையக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இன்று அமாவாசைக்கு பிறகு பொருளாதார மேன்மையும் புகழும் நிறைவாக கிடைக்கும். புத்திரர்கள் தவறான பழக்க வழக்கம் உள்ள நபர்களோடு சேர்ந்து சிரமப்பட வாய்ப்புகள் உள்ளதால் விழிப்புணர்வோடு செயல்படுவது நன்மை தரும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில சிலரது குறுக்கீடுகளில் மனக்கசப்புகள் தோன்றி பின்னர் படிப்படியாக நிலைமை உங்களுக்கு சீராகும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்றிலிருந்து வருமான வரித்துறை, சுங்கலாகும், தணிக்கைத்துறை ஆகியவற்றில் உயர் பதவி வகிப்பவர்களுக்கு துறை சார்ந்த ஊழியர்கள் ஒத்துழைப்பு குறைவினால் இடமாற்றம் அல்லது துறை சார்ந்த அதிகாரிகளுடைய நெருக்கல்கள் ஆகியவற்றிற்கு ஆளாகி புதிய அனுபவ பாடங்கள் பெறுவீங்க. ஸோ தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சாரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க. அப்புறம் தொழிலதிபர்கள் உங்களுடைய தொழிலில் சிறிது சுணுக்கமான நிலை அடைவீங்க. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது நீங்கள் கவனமாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள் பெற்று முன்னேறுவதில் அப்போ தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதார வரவுகள் சமசீராக இருக்கும். நற்செயலுக்கேற்ப புகழ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நற்செயலுக்கேற்ப புகழ் கிடைக்கிறத தக்க வைத்துக்கொள்ள இந்த டைம் முயற்சி பண்ணுங்க. அப்புறம் பெண்கள் உங்களுடைய முன்னேற்றம் இன்றிலிருந்து காண்பீங்க. வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த வீண் வாதங்களை தவிர்க்கணும். அடிக்கடி அவசியம் இல்லாமல் பயணம் செய்வதை தவிர்க்கணும். பணியிட மாற்றம் உறுதிப்படுத்துவது கண்டிப்பாக இருக்குது. பெற்றோர்களுக்கு உதவி செய்வதால் மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றிலிருந்து சிறந்த நிலைக்கு வரலாம். வேலை விஷயமாக பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. வாய்ப்புகள்லாம் வந்து குவியும். எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்க வேண்டாம். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்க மிகவும் சிறப்பான பலன்களை காண்பீங்க. அரசிடமிருந்து சலுகைகள் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். அதே வேளையில் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. மருத்துவ செலவு அதிகரிக்கலாம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க உடல்நிலையை.
மாணவர்களுக்கு இன்றிலிருந்து மிகுந்த ஆர்வமும் படித்து நல்ல தேர்ச்சியும் புகழும் பெறுவீங்க. ஓவிய பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் வந்து உங்கள் திறமையை நன்கு வெளிப்படுத்தினீங்கன்னா பெயரும் புகழும் பெறுவீங்க. படிப்புக்கு தேவையான பொருளாதார வசதி தாராளமாக இன்றிலிருந்து முயற்சி பண்ணிங்கன்னா உங்களோட ராசிக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைய இந்த அமாவாசையிலிருந்து இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோவும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.